நீங்கள் அமைதியாக இருக்கும் போதுதான் மற்றவர்கள் எவ்வளவு அமைதி இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதை கவனித்து பார்க்க முடியும். நீ விட்டு கொடுக்காமல் உன் உரிமைகளை யாரும் பறிக்க முடியாது. வளைந்து கொடுக்காமல் உன்னை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. யாரிடமாவது உன் உரிமைகளை இழந்து அடிமையாயிருக்கிறாய் என்றால் அதற்கு முழு பொறுப்பும் நீதான் என்பதை மறக்க முடியாத உண்மை. தேவைக்கு மட்டுமே தேடும் உறவாக இருந்தாலும் சரி, ஆளுக்கு தகுந்தாற்போல் மாற்றி பேசும் உறவாக இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு வெகு தூரம் விலகி சென்றுவிடு. அவர்களோடு இருப்பதை விட யாருமே இல்லாமல் இருப்பதுதான் நமக்கு நல்லது. தந்திரமாக உங்கள் முதுகில் குத்தும் உறவுகளை விட நேருக்கு நேர் உங்கள் முகத்தில் அறையும் எதிரிகள் எவ்வளவோ மேலானவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவர் உங்களை அவரின் தேவைக்காக மட்டும் பயன்படுத்துகிறார்கள் என்றால் அதற்கு பெயர் பாசமல்ல, சுயநலம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் விரும்பியதை நாம் செய்ய முடியாத போதுதான் அவர்கள் நம்மை சுயநலவாதிகள் என்று பட்டம் சூட்டுகிறார்கள். தனிமை எவ்வளவு கொடுமையானது என்பதை தெரிந்து கொள்ள யாருடைய பிரிவும் தேவையில்லை. உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத சில உறவுகள் உங்களோடு இருந்தாலே போதும். உண்மையான ஓர் உறவை முன்னிலைப்படுத்த தேவையானது அறிவோ திறமையோ பணமோ புகழோ அல்ல, அன்பும் நேர்மையும் மட்டும்தான். அதிகமாக முறுக்கினால் கயிறாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அறுந்தே போய்விடும். எதுவும் அளவோடு இருப்பதே நல்லது. நேரம் ஒதுக்கி பேசுபவர்களிடம் உண்மையாக பழகுங்கள். வேலைகளை ஒதுக்கி பேசுபவர்களை உண்மையாக நேசியுங்கள். உங்களை நேசிப்பவர்களுக்காக இப்போதே கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். ஏனென்றால் ஒரு நாள் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது அவர்கள் உங்கள் அருகில் இல்லாமல் கூட போகலாம். ஒரு சிலரின் சின்ன சின்ன மாற்றங்கள் கூட நமக்கு மனக்கசப்பை தந்தாலும் அவர்களை புரிந்து கொள்ள ஒரு சில வாய்ப்பினை தந்துவிடுகிறது வாழ்க்கை. வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் ஒரு புதிய புத்தகம். பழகும்போதுதான் அவர்களை முழுவதுமாக படிக்கவே முடியும். யாரோ ஒருவரின் மகிழ்ச்சியை பார்த்து உன் உள்ள மகிழ்ச்சி அடைகிறது என்றால் தெரிந்து கொள், உனக்கு கிடைத்திருக்கும் இதயம் உன்னதமானது என்று. மனநிலை சரியில்லை என்றாலும் புலம்புகிறோம், உடல்நிலை சரியில்லை என்றாலும் புலம்புகிறோம். ஆனால் இரண்டும் சரியாக இருக்கும்போது நம் பேச்சை நாமே கேட்பதில்லை. நாம் தொலைந்துவிட்டால் நமக்கு பிடித்தவர்கள் நம்மை தேடுவார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். அவர்களோ தொல்லை தொலைந்தது என்று நிம்மதியாக இருப்பார்கள் என்பதே உண்மை. பாசமான உறவுகள் எப்போதும் நம்மை வெறுத்து ஒதுக்காது. வேசமான உறவுகள் எப்போதும் நம்மை விரும்பி ஏற்காது.
அவர்களின் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டு விலகி சென்றுவிடும். பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் அதுவே முற்றுப்புள்ளியாய் அமையும். கசக்கி எறியும் போது குப்பையாய் பார்க்கப்படும் காகிதத்தை காசாக இருக்கும்போது கடவுளாக பார்க்கிறோம். நாமும் காகிதம்தான். குப்பையாக இருப்பதும் கடவுளாக இருப்பதும் நம் தரத்தை பொறுத்தது. கற்கண்டும் கண்ணாடி துண்டும் பார்க்க ஒரே மாதிரிதான் இருக்கும். உண்ட பிறகுதான் தெரியும் எது இனிக்கும் எது கிளிக்கும் என்று. நமக்காக பொய் சொல்பவர்கள் மற்றொரு சூழலில் நமக்கு எதிராக பொய் சொல்லவும் தயங்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன்னிடம் அடிபட்டவன் உன்னை திருப்பி அடிக்காவிட்டால் அவனுடன் எச்சரிக்கையாக இரு. ஏனெனில் அவன் மன்னிப்பதும் இல்லை, எதையும் மறப்பதும் இல்லை. அடுத்தவர்களை குறை சொல்லி நாம் நல்லவர்களாகிவிட முடியாது. நாம் நல்ல மனதோடு இருந்துவிட்டால் அடுத்தவர்களின் குறையே நம் கண்களுக்கு தெரியாது. நாம் எந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த உறவுகள்தான் நம்மை முக்கியமற்றவர்களாக மாற்றிவிடுகிறது. நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷத்தை மாற்றவும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பாசத்தை காட்டவும் தெரிந்தவர்களே எல்லோராலும் அதிகம் மதிக்கப்படுகிறார்கள். நீ மட்டும்தான் அறிவாளி என்று நினைத்து கொள்ளாதே. மற்றவர்கள் கருத்துக்கும் மதிப்பளிக்க பழகிக்கொள். எவன் ஒருவன் மற்றவர்களின் நற்செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ அவனால் நல்ல செயல்கள் எதையும் செய்ய முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தன்னை விட அடுத்தவன் சுகமாக வாழ்கிறானே என்கிற கீழ்த்தரமான எண்ணம்தான் நமக்கு வருகின்ற எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக அமைகிறது. அடுத்தவருக்கு கொடுத்து நீ ஏழையே ஆனாலும் கூட அடுத்தவருடையதை எடுத்து நீ பணக்காரனாக மாற நினைக்காதே. கொடுத்தது தர்மம், அது ஒருபோதும் உன்னை கைவிடாது. நீ எடுத்தது பாவம், அது என்றும் உன்னை கை கொடுக்காது. வாழ்க்கையில் ஒருபோதும் கவலைகளுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீர்கள். அது உங்களை கவலைக்கிடமாக்கிவிடும். ஒரு கதவு மூடப்பட்டால் அதைவிட சிறந்த வழி வேறு ஏதோ ஒன்று திறக்கப் போகிறது என்பதை உணருங்கள். மூடிய கதவின் முன்னால் நின்று கொண்டு உன் காலத்தை வீணடிக்காதே. ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது, முதுமை கூடுகிறது. செய்ய வேண்டியதை சரியான காலத்தில் செய்துவிடு. நம் கையில் காலமில்லை, காலத்தின் கையில்தான் நாம் இருக்கிறோம். உங்களை தவிர வேறு யாராலும் உங்களை அழிக்கவே முடியாது. உங்களை தவிர வேறு யாராலும் உங்களை காப்பாற்றவும் முடியாது. எல்லாம் தெரியும் என நினைப்பவரை விட தெரியாது என நினைப்பவரே அதிகம் தெரிந்து கொள்கிறார். தெரியும் என்பவரிடம் தேடல் முடிவடைகிறது. தெரியாது என்பவரிடம்தான் தேடல் முன்னேறி செல்கிறது. யாரை போலவோ ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுங்கள். உங்களை மேம்படுத்த முடியாது. ஏனெனில் நீங்கள் ஏற்கனவே ஒரு தலை சிறந்த படைப்புதான். நீங்கள் தான் இன்னும் அதை அறிந்து உணராமல் இருக்கிறீர்கள்.
உங்கள் வெற்றியை எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள், துரோகத்திற்கு ஆளாவீர்கள். உங்கள் தோல்வியை கூட எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள், உங்கள் எதிரிகளுக்கு விருந்தாகி விடுவீர்கள். வெற்றி என்பது புத்திசாலிகளுக்கு மட்டுமே சொந்தமான சொத்தல்ல. அது முன்னேற துடிக்கும் தன்னம்பிக்கை நிறைந்த உன்னை போன்ற உழைப்பாளிகளுக்கு மட்டுமே சொந்தம். நீ சந்திக்கும் துன்பங்களை நினைத்து வருந்திக் கொண்டே இருக்கும் வாழ்க்கையையும் வீணடித்து விடாதே. வாழும் வரை வாழ்க்கையை நேசி. வாழ்க்கையை நேசிப்பவன் மட்டும்தான் துன்பத்தை விட இன்பத்திற்கு அதிகமான நேரத்தை ஒதுக்குவான். உங்கள் பிழைகளிலிருந்து நீங்கள் எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களால் பிழைக்கவே முடியாது. எப்போதும் நம்முடன் போட்டி போட ஒருவர் இருந்தால்தான் நாம் வேகமாக பயணிக்க முடியும். அதை விளையாட்டாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. எத்தனை துன்பங்கள் நேர்ந்தாலும் அடுத்த துன்பத்தை எதிர்கொள்ளும் தைரியம் மட்டும் இருந்துவிட்டால் வருகின்ற துன்பங்கள் அனைத்தும் வந்த வேகத்தில் ஓடிவிடும். உங்களால் முடியும் என்று நினைத்தால் எல்லாம் முடியும். முடியாது என்று நினைத்துவிட்டால் முடியாது என்ற வார்த்தையை கூட உங்களால் சொல்ல முடியாது. காலால் மிதித்த தன்னை கையால் எடுக்க வைக்கும் பெருமை கொண்ட முல்லை போல உன்னை தாழ்த்தி பேசுபவர்கள் உன்னை புகழ்ந்து பேசும் வரை உன் முயற்சிகளை மட்டும் ஒருபோதும் கைவிடாதே. நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை இல்லை. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு வாழ்ந்து காட்டுவதே மிக சிறந்த வாழ்க்கை. கற்றுக்கொண்டே இருங்கள். உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. உலகில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் மாற்றம் ஒன்றே மாறாதது. எது உன்னை பலவீனப்படுத்துகிறதோ அதை தயக்கமின்றி தூக்கி எறிந்துவிடு. ஒருபோதும் அதை தூக்கி சுமக்காதே. உங்களை விமர்சிப்பவர்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். உங்களை விமர்சிப்பவர்கள்தான் உங்களை பலம் வாய்ந்தவர்களாக மாற்றுகிறார்கள். திறமை என்பது இறைவனால் கொடுக்கப்பட்டது. அடக்கத்துடன் இருங்கள். புகழ் என்பது மனிதர்களால் கொடுக்கப்பட்டது. நன்றியுடன் இருங்கள். அகம்பாவம் என்பது நமக்கு நாமே கொடுத்து கொள்வது. எச்சரிக்கையாக இருங்கள்.